அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் பிபிஎஸ் மோட்டார்ஸ் எம்ஜி ஷோரூம் சார்பாக எல்லாரையும் வரவேற்கிறோம். இப்போ நீங்கள் நம்ம என்ன எதுக்காக இங்கே கேதர் பண்ணியிருக்கோம்னா, எம்ஜியோட 100th year செலிப்ரேஷனுக்காக நம்ம கோயம்புத்தூர் ஷோரூமில் அந்த ஈவெண்ட்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம 200க்கு மேலே கஸ்டமர்ஸ், காமெட் கஸ்டமர்ஸ் டெலிவரி பண்ணியிருக்கோம். அதில் ஒரு 100 காமெட் கஸ்டமர்ஸை இன்வைட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஃபன் ஃபீல்டு டே, ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுக்கணும், அது ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணுங்கிறதுக்காக இந்த ஈவெண்ட் நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு நீங்கள் பார்த்துப்பீங்க, எல்லா கஸ்டமர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. காமெட் வெஹிக்கிள்ஸ் லைனப் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்து நீங்கள் ஃபன் ஃபீல்டு டே அந்த கஸ்டமர் என்ஜாய் பண்ணலாம் ஃபுல்லாக.
எந்தெந்த ஊர்ல இருக்கிறாங்க, அவங்களோட ஃபீட்பேக் எப்படி இருக்கு, அவங்க எல்லாம் ஒன்றா சேர்றாங்க இல்லையா?
இப்போது ஓகே, இப்போ நம்ம கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம், ஊட்டி இந்த லொக்கேஷன்லேருந்து நம்ம கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து மேக்ஸிமம் எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்க காரணம் என்னென்னா இந்த காரோட எக்கானமி. இது வந்து நீங்கள் ஒன் டைம் சார்ஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 170 to 180 kilometre சாலிடாக போகுது. ஸோ அதனால வந்து என்னென்னா ஃபியூல் எக்ஸ்பென்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ ரொம்ப ரொம்ப கம்மியான மெயின்டெனன்ஸ் எல்லாமே வரதுனால அதுதான் மெயின் அஜெண்டாவை எல்லாமே பார்க்குறாங்க. இந்த காரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் அது நீங்கள் கஸ்டமர்ஸ் கேட்டிங்கனாலே தெரியும். நீங்களே கேட்க போகிறீங்க, நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ணக்கிற காம்பேக்ட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள். உங்களுக்கு இது வந்து கார் சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப காம்பேக்டாக இருக்கிறனால நீங்கள் ஒரு ரெண்டு டூ வீலர் பார்க் பண்ணுறது அட்டாச்மெண்ட் இந்த கார் நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம். சிட்டிக்குள்ளே உள்ள டிராஃபிக்குள்ளே போகும்போது ரொம்ப பெரிய ஸ்பேஸ் தேவைப்படாது. சின்ன ரோடு இருந்தால் கூட ஈஸியாக நம்ம ட்ராவல் பண்ணி போயிடலாம். சின்ன சின்ன கட் ரோட்ஸ் ஈஸியாக ட்ராவல் பண்ணலாம். டைட் பார்க்கிங்கில் ஈஸியாக பார்க் பண்ணிக்கலாம். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற நிறைய எல்லாருக்குமே பார்க்கிங் ஸ்பேஸ் பெருசாக தேவைப்படாது. இது எல்லாமே பெரிய பெரிய அட்வான்டேஜ் இந்த காமெட்டோட. அது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 6.9 98 லேக்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் தான். 10 வருஷம் இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு. வருஷத்துக்கு இப்போ ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு 1200 ரூபா கணக்கு போட்டால் கூட உங்களுக்கு மாதம் ஒரு 10,000 ரூபாயில் உங்களுக்கு ஈஸி இந்த காமெட் நீங்கள் ஓன் பண்ணிக்கலாம். ஸோ சர்வீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 10,000 கிலோமீட்டர் வருஷத்துக்கு ஒரு தடவை சர்வீஸ் கொடுக்க போகிறோம். அதிகபட்ச செலவே 2000 ரூபா தான், அதுக்கு மேலே செலவே கிடையாது. அதே மாதிரி மாதம் கரண்ட் பில் பார்த்தீங்கன்னா மாதம் நீங்கள் 559 ரூபா மட்டும்தான் கரண்ட்டுக்கு பே பண்ண போகிறீங்க இந்த வண்டியில். ஸோ 550 ரூபா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1000 கிலோமீட்டர் அரௌண்ட் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். அதில் ஒரு டைம் ஃபுல் சார்ஜ் பண்ணீங்கன்னா 220 கிலோமீட்டர் நம்ம சாலிடாக சர்டிஃபிகேட் ரேஞ்ச் இருக்குது. ரொம்ப நீங்கள் ப்ராக்டிக்கலாக சிட்டிக்குள்ளே டிராஃபிக்கில் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம், ரொம்ப ஹெவியாக யூஸ் பண்ணுவோம்னா 190 to 200 kilometre சாலிடாக கிடைக்குதுங்க. வீட்டிலே சார்ஜ் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சார்ஜிங் யூனிட் அங்கே இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். வண்டி எடுக்கும்போது நம்ம சார்ஜிங் யூனிட் கொடுத்துட்றோம். இது வந்து ஸ்மால் சார்ஜிங் யூனிட் கொடுத்துருவோம். ஃபாஸ்ட் சார்ஜிங் வெஹிக்கிள்ஸ் நம்ம அவைலபிளாக புதுசு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஃபாஸ்ட் சார்ஜிங் வேணும்னா தனி ஆப்ஷன் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபாஸ்ட் சார்ஜிங் போடும்போது பார்த்தீங்கன்னா 3.4 kilo 7.5 kilo battery sorry charging கொடுத்துருவோம் யூனிட்டு. அந்த யூனிட்டை வீட்டில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டிலேயே சார்ஜ் பண்ணிக்கலாம். ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து பப்ளிக் சார்ஜிங்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு புதுசாக ஒரு சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம் காமெட்டில்.
இப்போ இந்த ரேலியில எத்தனை பேர் வராங்க, எவ்வளவு கிலோமீட்டர்ஸ் கவர் பண்றாங்க?
100 கஸ்டமர்ஸ் வராங்க. நம்ம இங்கிருந்து கோயம்புத்தூர்லேருந்து பிளாக் தண்டர் வரைக்கும் போகிறோம். கோயம்புத்தூர் வழியாக போய் குறும்ப சத்தி ரோடு வழியாக இங்கே ஏர்போர்ட் வழியாக போய் சத்தி ரோடு டச் பண்ணி சத்தி ரோட்லேருந்து அன்னூர், அன்னூர்லேருந்து நம்ம பிளாக் தண்டர் போகிறோம். ஸோ எல்லாமே ஒரு ஃபன்ஃபுல் டேவாக உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம்.
சார், 100 கஸ்டமர்ஸ் வராங்க இப்போ வரைக்கும். இப்போ கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் உங்களுக்கு ஆறு கலர்ஸ் இருக்குங்க. White, silver, black, white and black plus apple green with black, மொத்தம் அஞ்சு கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. இல்லைங்க, நீங்கள் 6.98 lakhs starting price எந்த ஒரு இவி காருமே கிடையாது. நீங்கள் மினிமம் எடுக்கணும்னா உங்களுக்கு 8 லேக்ஸ் வந்துடும். நம்ம காம்படேட்டர் ஸ்டார்டிங்கே 8 லேக்ஸ் வந்துடும். இது வந்து 6.9லேயே ஸ்டார்ட் ஆகுது. 10 இயர்ஸுக்கு இஎம்ஐ பண்ணி தரோம் நம்ம. 10 இயர்ஸ் போடும்போது பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு 1200 ரூவானா, 7 லட்ச ரூபா போட்டோம்னா 8400 ரூவா வரும். அவ்வளோதான் இஎம்ஐ வரும். ஸோ அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் உங்களுக்கு எல்லாமே. ஆவரேஜாக மாதம் நம்ம வந்து ஒரு 30லேருந்து 35 கார் நம்ம டெலிவரி பண்ணுறோங்க. காமெட் இங்கே நம்ம மட்டும் பண்ணுறோம், கோயம்புத்தூர் மட்டும். இது போக நம்ம ஈரோடு, சேலம், மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், திருநெல்வேலி எல்லா பக்கமே அவுட்லெட் இருக்குங்க. ஆவரேஜ் 75 to 80 cars நம்ம டெலிவரி பண்ணுறோங்க. சேஃப்டின்னு எடுத்தீங்கன்னா வண்டி வந்து பில்டு குவாலிட்டி நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இங்கே டோரை பிடிச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாரும் ஹெவி பில்ட் உங்களுக்கு. ஸோ எந்த ஒரு இம்பாக்ட்லையுமே பேசஞ்சர் சின்ன காயம் கூட ஆயிடக்கூடாதுல ரொம்ப கேர் எடுத்து பண்ணியிருக்கோம். சின்ன ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கும் உங்களுக்கு. ஹைவேஸில் போகும்போது சரி, ஸ்டேபிளாக இருக்கும். கொஞ்சம் வாப்ளிங் அது எதுவுமே இருக்காது. ரொம்ப கம்ஃபர்டபுள் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம்.